ஓ, எதுக்கு அடிக்கிறீங்க இப்படி?
கஞ்சா விற்கிறவங்க விட்டுறீங்க, எங்களை பிடிச்சி இப்படி பண்றீங்க.
சார், இந்த மாதிரி பண்ற தப்பு.
இந்த முறை என்னங்க? கையை பிடிச்சி இழுக்கிறது. என்ன சமூக விரோதியா?
என்ன கேவலம்?
சார், எல்லாமே கவுன்சிலர் சார், மாவட்ட செயலாளர் சார். நீங்க எப்படி சார் இந்த மாதிரி இழுக்கலாம் போட்டு?
அப்படி இல்லைங்க, அவர் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல.
ஊர் ஊரா சமூக விரோதி சுத்தி இருக்கிற அவனெல்லாம் விட்டுறீங்க. வரிக்கு எதிராக போராடணும்னா அக்யூஸ்ட் மாதிரி தூக்கி போறீங்க.
அமைச்சர் வரணும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
செய், ரத்து செய்.
அபராத வரி உயர்வை ரத்து செய், ரத்து செய்.
அபராத வரி உயர்வை ரத்து செய், ரத்து செய்.
உழைக்கும் மக்களை பாதிக்கின்ற
உழைக்கும் மக்களை பாதிக்கின்ற
அநியாய வரி உயர்வை
அநியாய வரி உயர்வை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அநியாய வரி உயர்வை
அநியாய வரி உயர்வை
மாநகராட்சி நிர்வாகமே
மாநகராட்சி நிர்வாகமே
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வரி உயர்வை ரத்து செய்.
வரி உயர்வை ரத்து செய்.
Tiruppur நகர அழிவின் விளிம்பில்
Tiruppur நகர அழிவின் விளிம்பில்
தொழில் நகரம் மூடி கிடக்கு.
தொழில் நகரம் மூடி கிடக்கு.
எல்லா கம்பெனியும் மூடி கிடக்கு.
எல்லா கம்பெனி மூடி கிடக்கு.
இந்த கொடுமையில் தவிக்கும் போது
இந்த கொடுமையில் தவிக்கும் போது
வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சும்
எங்கள் புண்ணில் வேலை பாய்ச்சும்
மாநகராட்சி நிர்வாகமே
மாநகராட்சி நிர்வாகமே
அநியாய வரி உயர்வை
அநியாய வரி உயர்வை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
CPI சார்பாக
CPI சார்பாக
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அநியாய வரி உயர்வை
அநியாய வரி உயர்வை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
எல்லா தொழிலும் அழிவின் விளிம்பில்,
எல்லா தொழிலும் அழிவின் விளிம்பில்,
எல்லா கடையும் மூடி இருக்கு.
எல்லா கடையும் மூடி கிடக்கு.
வாங்கண்ணா.
என்ன பிரச்சனை கேட்க மாட்டீங்களா?
ஓரமா தான் கேட்க முடியும். பப்ளிக் அவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்காங்க. நீங்க ரோட்ல உட்கார்ந்து கேளுங்கன்னா நான் எப்படி கேட்க முடியும்? நான் ஓரமா வாங்க, நான் நின்னு கேட்கறேன்னு சொல்றேன். நீங்க வர மாட்டீங்களே.
இல்லையா, நீங்க அதை சொல்லிய தரத்தர் இழுத்துட்டு போனீங்க, தரத்தர் இழுத்துட்டு போனீங்க.
என்ன சொன்ன அப்புறம் நானு நான் என்ன சொன்ன அப்புறம் நானு நான் 10 நிமிஷம் பேசிட்டு எழுத்துட்டு போனேன். அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான்
இந்த அராஜகத்தை வந்து இந்த அராஜகம் பண்ணீங்கன்னா மறுபடியும் பிரச்சனை.
ரத்து செய், ரத்து செய். பாத்து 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 வாங்க. எங்க தாமாக்கங்க தாமாக்கா.
அந்த பக்கம் போக, அந்த பக்கம்
தள்ளி உட்காருங்க. ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
அநியாய வரி உயர்வை
அநியாய வரி உயர்வை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அநியாய வரி உயர்வை
அநியாய வரி உயர்வை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
Tiruppur நகர அழிவின் விளிம்பில்,
Tiruppur நகர அழிவின் விளிம்பில்,
எல்லா தொழிலும் அழிவின் விளிம்பில்,
தொழிலும் அழிவின் விளிம்பில்.
இந்த கொடுமையில் தவிக்கும் போது,
இந்த கொடுமையில் தவிக்கும் போது,
வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சும்,
எந்த புண்ணில் வேலை பாய்ச்சும்
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
அநியாய வரி உயர்வை
அநியாய வரி உயர்வை
உடனடியாக ரத்து செய்.
அக்கா வாக்கா, இப்படி வாக்கா. அண்ணா இன்னும் வாங்கண்ணா.
ரத்து செய், ரத்து செய். மாநகராட்சி நிர்வாகமே,
வாண்ணா வாண்ணா, உள்ள வாங்க. இப்படி வாங்கண்ணா. போடா, இப்படி வந்துருங்க.
அநியாய வரி உயர்வை உடனடியாக ரத்து செய்,
இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்துட்டீங்கன்னா வண்டி போகாதுல்லண்ணா.
ரத்து செய், ரத்து செய்.
ரொம்ப ஒரு எட்டு வந்துட்டீங்கன்னா வண்டி போகாது.
அநியாய வரி உயர்வை மாநகராட்சி நிர்வாகமே ரத்து செய், ரத்து செய்.